பூர்ணிமா மாயா அந்த ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆள் பணப்பெட்டி எடுப்பாங்களா? எடுக்கிறது வைஸ் சாய்ஸ் தான் அப்படின்னு மாயா வந்து பூர்ணிமாட்ட சொல்கிறத பார்க்க முடியுது. ப்ரோமோ 1 12 லட்சம் ரூபாய் ஆக்கப்பட்டிருக்குது பணப்பெட்டி. எல்லாருடைய யோசனையும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, எடுக்கலாமா வேணாமா, எடுக்கலாமா வேணாமான்னு. ஆனால் யாருமே எடுக்காத மாதிரியான ஒரு ஃபீல் வந்து தினேஷும் நம்மளுடைய விஷ்ணுவும் பேசும்போது கொடுக்குது. நம்ம போட்ட பிட் அப்படி, நம்ம பேசின பேச்சு அப்படி, நம்ம போட்ட பிட் அப்படி, நம்ம பேசின பேச்சு அப்படின்னு திருப்பி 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 தினேஷ் பதிவு பண்ணிட்டே இருக்காரு. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். காசு எடுக்கணும்னு தோணுச்சுன்னு இவர் போட்ட பிட்டோ இவர் போட்டதெல்லாம் தேவையில்லை. பணத்துக்கு மேலே வந்து இவர் போட்ட பிட்டெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அது அவராக வந்து பெருமைக்காக சொல்லிக்கிற விஷயம். அவ்வளோதான், அவ்வளோதான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. விசித்ரா அதை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? 100% வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நேற்று வந்து பேசும்போது எனக்கெல்லாம் அது நிறைய இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. எனக்கெல்லாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அதாவது வந்து விசித்ரா வந்து bigg boss வீட்டுக்குள்ளே வந்தது பணம் சம்பாதிக்கிறது கிடையாது. ஓகே, நம்பிட்டோம். எஸ், அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கீங்க. ஓகே, நம்பிட்டோம். Okay, no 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 no. அதாவது விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அதெல்லாம் பண்ண வரல, தனக்குன்னு ஒரு ஒரு ஃபேமை கிரியேட் பண்ணிக்கணும் அப்படின்றக்கா வந்திருக்காங்க. அந்த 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 கம்பேக் கொடுக்கணுன்றக்கா வந்திருக்காங்க. ஓகே, நம்பிட்டோம். Yes, okay, thank you, thank you so much, thank you so much for inspiring us. அடுத்து அர்ச்சனா அந்த பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பல பேர் வந்து கதறு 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 கதறாங்க. பெட்டி எடுத்துட்டாங்க, போயிட்டாங்க, அர்ச்சனா அது போயிட்டாங்க, முடிஞ்சுது கதை அப்படி இப்படின்னு. எனக்கு தெரியலப்பா, தெரிஞ்சா சொல்கிறேன். I don't know, I don't know. பணப்பட்டி எடுத்துட்டாங்களா இல்லையா? உங்கள் கருத்துக்களை என்ன கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். எடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அர்ச்சனா அந்த பெட்டியை எடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு தான் தோணுது. மேபி மைண்ட் செட் எப்படி மாறுது என்னன்றது தெரியாது. கருத்துக்களை பதிவிடுங்க. விசித்ரா எடுக்க வாய்ப்பு இருக்குது.